கண்ணியமானவர்களே, சுவனத்தின் ராணிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான சலாமினை சொத்தாக ஏற்றி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சாந்தியும் சமாதானமும் நம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் கிளையார் தோழர்கள் நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் kulaindhaivalarppu. உலக வாழ்க்கையில நம்ம பெற்றிருக்கிற செல்வங்கள்ல ரொம்ப உயர்ந்த செல்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா குழந்தை செல்வம். அதுதான் அல்லாஹ் தாலா தன் தேன்மறை திருக்குரான்ல குழந்தைகளை ஜீனத் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறான். ஜீனத் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். முதல்ல குர்ஆன் வழி துவங்கலாம். மேலும் எங்கள் இறைவா, எங்கள் அனைவரிடமும் எங்கள் சந்ததியிடம் இருந்து எங்களுக்கு கண்குளிர்ச்சியை அளிப்பாயாக அப்படின்னு அல் குர்ஆன், அதாவது அல் ஃபுர்கான் சூரால 74வது வசனமா இது சொல்லி காட்டப்படுது. அருளா கொடுக்கிற ஒவ்வொன்றுமே அமானிதம்தான். சொத்து, செல்வம், அல்லாஹ்வோட அருட்கொடை, அதாவது இளமை பருவம் ரொம்பவும் அமானிதம், அதுவும் அல்லாஹ்வின் அருள், சரிங்களா? இளமை பருவத்துல அதை பத்தி அல்லாஹ் கேள்வி அங்க கேட்பான் நிச்சயமா. இல்லை எந்த வயசுல நம்ம எதன் மூலியமா அதை இழந்தோம் அப்படிங்கிறதுக்கு முதற்கொண்டு கேள்வி இருக்கு. இப்போ இந்த மாதிரி குழந்தைகளை அருளா, அலங்காரமா, செல்வமா, பாக்கியமா, கண்குளிர்ச்சியா, பரிசா சொல்ற அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல குழந்தைகள் சோதனை அப்படின்னு உண்மையும் சொல்றது. இப்போ குழந்தைகள் ஜீனத்தாக அமையிறது, அவங்க ஃபித்னாவாகவும் மாறுறது, இது எல்லாமே வந்து பெத்தவங்க கையில தான் இருக்கு. இப்போ அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துட்டு இப்படி சொல்றான், அல்லாஹ் உங்களோட குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு வசியத் செய்யறான். என்ன வசியத் செய்யறான்? இப்ப வந்து உதாரணத்துக்கு அருளா கிடைச்ச நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உரிமைகள், கடமைகளை சரியா நிறைவேற்றக்கு மறந்துட்டோம், தவறிட்டோம்னு சொன்னா இம்மையிலும் மறுமையிலும் கண்குளிர்ச்சியா இருப்பதுக்கு பதில் ஃபித்னாவா தான் மாறுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒவ்வொருவரும் பொறுப்புதாரி தான், உங்களோட பொறுப்பு பத்தி நாளைக்கு மறுமையில விசாரிக்கப்படும். கணவன் வீட்டுல மனைவி பொறுப்புதாரி, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் கணவனுக்கு இருக்கு இல்லையா? அப்போ அந்த கணவன் வந்து விசாரிக்கப்படுவாங்க மறுமையில. அம்மா அத்தா வந்து குழந்தைகள் விஷயத்துல வந்து பொறுப்புதாரி. இந்த பொறுப்புகளை பத்தி நாளைக்கு மறுமையில கேள்வி கேட்கப்படும். அப்போ அவங்களுக்கு அழகான பேர் வைக்கணும், அக்கீகா கொடுக்கணும், ஈமானிய உணர்வு விதைக்கணும், தொழுகையை பயிற்சி வைக்கணும், ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லித்தரணும். உதாரணத்துக்கு மூத்தவங்களை மதிக்கிறது, சின்னவங்களுக்கு இரக்கம் காட்டுறது, விருந்தாளிகளை கௌரவப்படுத்துறது, அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரவங்களை மதிக்கிறது, அனாதைகள், விதவை, இன்னும் ஏழைகள் மேல அன்பு காட்டுறது, உயர்ந்த பண்புகளாக நம்ம வந்து பாடம் புகட்டணும். அதே மாதிரி அநாகரிகமான வார்த்தைகளை, தரக்குறைவான வார்த்தைகளை எந்த சந்தர்ப்பத்திலேயும் கடும் கோபம் கொண்டவர்களாகவும் நம்ம வந்து அவங்கள அந்த இதுக்கு அடிமைப்படாம ரொம்பவும் நல்லவங்களா குழந்தைகளா வளர்த்து எடுக்கணும். இது வந்து நம்மளோட கடமையா இருக்கு. இன்னைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெற்றோர்கள் வந்து என்ன செய்யறாங்க, வங்கியில பணம் நிறைய சேமிச்சு வச்சு வகை வகையா நகை செஞ்சு தோட்டம் துறவு வாங்கி கொடுத்து பிள்ளைங்களுக்கு பரிசா கொடுக்குற அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ஒழுக்கத்தை கொடுக்கறதுக்கு தவறிடுறாங்க. அப்போ அடுத்தது நம்ம குரான கல்வியை வந்து கொடுக்கணும். அல்லாஹ்வோட படைப்புகள் பற்றிய அறிவு கல்வியை வந்து கொடுக்கணும். உதாரணத்துக்கு மெடிக்கல் பத்தி, maths, geology, geography, oceanography, natural science, social science, இந்த மாதிரி விஷயங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடி வந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. பெற்றவங்க நம்ம வந்து சண்டை போடக்கூடாது அவங்க முன்னாடி. ஏன் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு வீட்டில் இருக்குது. அப்போ வந்து அந்த அம்மாவும் அவங்க வீட்டுக்காரவங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதில் வந்து நாய், பேய், தண்டம், முண்டம் இந்த மாதிரி பேர் கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசி பேசி திட்டிக்கிறாங்க. அப்போது இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப பிரில்லியன்ட்லவா. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, அத்தாட்ட போய், அத்தா என்னத்தான் அம்மாவை நீங்கள் திட்டிகிட்டு இருக்கீங்க, அம்மாவும் உங்களை திட்டிகிட்டு இருக்காங்க, நாய்னா என்னத்தா, பேய்னா என்ன, அப்புறம் தண்டனா என்ன, முண்டன்னா என்ன, இப்படின்லாம் கேட்குறான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இவங்க வந்து ஒரு நாள் வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்க அவங்க வீட்டுக்கு. அப்போ வந்து இந்த குழந்தை என்ன சொல்லுது, எங்கப்பா அத்தா அம்மா எங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் போது அதுக்கு அந்த குழந்தை எப்படி பேசுதுன்னு பார்த்துக்கோங்க. அதாவது நாய் கடைக்கு போயிருக்கு, பேய் கிச்சனுக்கு போய் சமைச்சிட்டு இருக்கு, வாங்க தண்டம் வந்து முண்டத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்லி போட்டு. அப்போ குழந்தைகள் வந்து கெட்ட வார்த்தைகளை பேசுறது இல்ல, கேட்ட வார்த்தைகளையும் கேட்ட பழக்க வழக்கங்களையும் தான் அது ஃபாலோ பண்ணுது. அப்போ இன்ஷால்லா நம்ம அவங்க முன்னாடி நல்லபடியா இருக்கணும். அந்த குழந்தைகளை நல்ல முறையில இன்ஷால்லா வளர்க்குறதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சிரட்டும். நம்ம நல்ல குழந்தைகளாக அல்லாஹ் வளர்த்திருப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.